அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் drsj HotTvக்கு வரவேற்கின்றேன். இந்த வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய ஆசனவாய் பிரச்சனைகள், குறிப்பாக இரத்த மூலம், அதாவது மோஷன் போகும்போது ரத்தம் வர்றது, அதீதமான ஆசனவாய் குத்து வலி, ஊசியில் குத்துற மாதிரியான குத்துற மாதிரியான ஆசனவாய் வலி, வெளி மூலம் மற்றும் உள் மூலம், இந்த மாதிரி உஷ்ண காலங்களில் ஏற்படக்கூடிய ஆசனவாய் சம்பந்தமான நோய்களுக்கு ஒரு சில அற்புதமான ஹோம் ரெமடிஸ், வீட்டிலேயே நீங்கள் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பதிவு தான் இது. இந்த பதிவு குறிப்பாக ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனை பாதிக்கப்பட்டவங்களுக்கு மற்றும் அது வராமல் தடுப்பதற்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க முழு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த மூலம் சம்பந்தமான பிரச்சனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், கடந்த போன வீடியோவில் பனை வெல்லம் வைத்து பண்ணக்கூடிய உடல் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பானம் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இதே பதிவில் பனை வெல்லத்தை வச்சு தான் நம்ம ஒரு சில ஹோம் ரெமடிஸ் இந்த ரத்த மூலம் மற்றும் உள் வெளி மூலத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். எனவே அந்த பதிவு பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறோம். அந்த பனை வெல்லத்தினுடைய பயன்கள் பற்றி தானே பதிவு போய் பார்த்துட்டு வந்தால் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது, மூலம் சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம பதிவிட்ட ஒரு சில வீடியோக்கள், குறிப்பாக ஏன் வருது, எப்படி நம்ம தடுக்கலாம், வேற கருணைக்கிழங்கு லேகியம் உட்பட மற்ற சித்த ஆயுர்வேத மருந்துகள் எப்படி இதுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தனி வீடியோவை பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், நீங்கள் போய் பயன்பெற்று பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இப்போ இந்த இரத்த மூலம் மற்றும் வெய்ய கா வெயில் காலங்களில் வரக்கூடிய ஆசனவாய் பிரச்சனைகள், இதுக்கு முதல்ல நம்ம பண்ணிக்க வேண்டியது என்னென்னா, இருமுறை கண்டிப்பாக குளிக்க வேண்டும். ஏன்னா இந்த வெயில் காலங்களில் உடல் வெப்பத்தை குறைக்கணும் அப்படின்னா குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். குளியல்னா ஏதோ ஒரு காக்கா குளியல் மாதிரி அஞ்சு நிமிஷம் குளிச்சுட்டு வரதில்லை, குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடத்துக்கு மேலே தண்ணியில் இருந்து நல்லா குளிச்சு உங்களுடைய உடலை குளிர்விக்க வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப அதீதமாக வெயிலில் அலைச்சல் இருப்பவர்கள் உங்கள் உடம்பை நல்லா ஹைட்ரேட் பண்ணணும். ஏன்னா நிறைய நீர்ச்சத்துக்கள் உடம்புலேருந்து வெளியில் போகிறதுனாலையும் உடல் வெப்பம் அதிகரிக்கிறதுனாலையும் மல இருகல் ஏற்படும், மலக்கட்டு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய டீஹைட்ரேட் ஆச்சுன்னா மலத்துக்கு தேவையான நீர் கிடைக்காம மலம் கல் மாதிரி மாறி மலம் கழிக்கும் பொழுது இந்த மலமே ஆசனவாய் பகுதியில் கீறல், ஆனல் ஃபிஷர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ரத்தத்தை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே மலம் வந்து இருகலாக இல்லாமல் இலகுவாக இருக்கணும் அப்படின்னா உட்கொள்ளக்கூடிய உணவு நீர்ச்சத்து வாய்ந்ததாகவும் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முதல் நான்கு லிட்டர் தண்ணி நம்ம குடிக்கிறவங்களா இருக்கணும். இதெல்லாம் பேசிக். இப்போ ஹோம் ரெமெடி அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன பதிவில் சொன்ன மாதிரி ஒரு சில ஹோம் ரெமெடி, அதாவது துத்தி இலை நீங்கள் பயன்படுத்தலாம், கருணைக்கிழங்கு லேகியம் பயன்படுத்தலாம். அது கூட நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களையும் நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம், அல்லது அதில் பலன் கிடைக்காத நபர்கள் இந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னா, பத்து கிராம் அளவிற்கு எள், கருப்பு எள் பத்து கிராம் வெண்ணெய், வீட்டில் கடைந்தெடுத்த வெண்ணெய், இது ரெண்டையும் ஒன்றாக நல்லா அரைத்து, முதல்ல எள்ளை நல்லா அரைச்சிட்டு அம்மியில், அப்புறம் வெண்ணெய் சேர்த்து இன்னொரு முறை அரைத்துட்டு இந்த எள் மற்றும் வெண்ணெய் அரைத்த இந்த மருந்தை காலை மாலை இரண்டு வேளை உணவுக்கு முன் ஒரு பதினான்கு நாட்கள் உட்கொண்டு வரலாம். இது எதுக்காக பயன்படுது அப்படின்னா, இரத்த மூலம் இருப்பவர்களுக்கு இரத்த போக்கை நிறுத்துறதுக்கு பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் ஆசன வாயில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய திசுக்கள் சுருங்கிறதுக்கும் மலம் வந்து லகுவாக வர்றதுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இதுக்கு வயது வித்தியாசம் இல்லை, ஒரு பத்து வயசுக்கு மேலே யார் வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள்ளலாம். வேறு ஏதேனும் மருந்துகள் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த மருந்துகள் தொடர்ச்சி எடுத்துட்டு கூட இந்த வீட்டு வைத்தியத்தை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ரெண்டாவது ஒரு அற்புதமான ஒரு ரெமெடி என்ன அப்படின்னா அத்தி மரப்பட்டை. இது ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறோம், இன்னொரு டைம் இன்சிஸ்ட் பண்ணுறேன். அத்திமரப்பட்டை எடுத்துகிட்டு வந்து நல்லா வெயிலில் உலர்த்தி காய வைத்துட்டு பொடியாக பொடித்து ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கோங்க. டெய்லி பத்து கிராம் அளவிற்கு மோரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு முன் குடிச்சிட்டு வரலாம். இந்த அத்திமரப்பட்டை துவர்ப்பு சுவை உண்டானது. இது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த மூலத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உள் மூலம், கண்ணுக்கு தெரியல ஆனால் உள்ள குத்துற மாதிரி எனக்கு வலிச்சிட்டே இருக்குது அப்படின்னா இந்த குத்து வலிக்கு அத்திமரப்பட்டை மற்றும் மோர் காம்பினேஷனில் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். மூன்றாவது ஹோம் ரெமெடி வெங்காய சாறு. சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா இடித்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு இடித்து நல்லா பிழிந்து சாறு எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சாறு எடுத்துக்கலாம். இந்த வெங்காய சாற்றுடன் ஒரு ஒரு பீஸ், அதாவது ஒரு பத்து கிராம் அளவிற்கு பனை வெல்லம், இது ரெண்டும் சேர்த்து ஒரு சின்ன சிரப் மாதிரி ஃபார்ம் ஆகிடும், அது மருந்து மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இந்த மருந்தை பனை வெல்லம் மற்றும் வெங்காய இலை சாறு இது ரெண்டும் கலந்த மருந்தை காலை இரவு ரெண்டு வேளையும் இதுவும் ஒரு ஏழு முதல் பதினாலு நாட்கள் பயன்படுத்தி வரலாம். உள் மற்றும் வெளிமூலம், குறிப்பாக வெளிமூலம் ரொம்ப பெருசாக இருக்குது, மலம் வர்றதை தடுக்குது அப்படின்னா வெங்காய சாறு ஹெல்ப் பண்ணும். இதை பயன்படுத்திட்டு வரலாம். அடுத்ததாக புளியாக்கீரை அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. இது மார்க்கெட்டில் கிடைக்காது. இது வயல் வரப்புகளில் கொஞ்சம் ஈரப்பதம் நிறைந்த இடங்களில் இந்த புளியாக்கீரை தானாக வளரக்கூடியது. இந்த புளியாக்கீரையினுடைய படம் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இது ஒரு இதய வடிவத்தில் இருக்கக்கூடிய இலை இலை. இந்த புளியாக்கீரை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, கிராமப்புறங்களில் இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இது அடையாளம் தெரியும், பயன்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த புளியாக்கீரை எடுத்துட்டு சிறு பருப்பு சேர்த்து வேக வைத்து கடைந்து ரெகுலராக அவ்வப்போது உணவில் எடுத்துகிட்டு வந்தாலும் உங்களுடைய மலச்சிக்கல் தீரும், மலவாய் சூடு கம்மியாகும். அதே மாதிரி புளியாக்கீரை எடுத்து நன்கு அரைத்து பனங்கற்கண்டு சேர்த்து, பனை வெள்ளை மாதிரி பனங்கற்கண்டுன்னு ஒன்று இருக்குது, இது சேர்த்து நீங்கள் காலையில் ஒரு ஸ்பூன் நைட்டு ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு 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 இருபது கிராம் அளவிற்கு எடுத்துக்கொண்டு வந்தாலும் இந்த ஆசனவாய் சூடு அல்லது மூலாதார சூடு வந்து கம்மியாகி மூல சுருக்கம் ஏற்படும், ஆசனவாய் சுருக்கம் ஏற்படும். இதனால் உங்களுடைய மூல நோயினுடைய கிரேடு கம்மியாகும். அதாவது ரொம்ப செகண்ட் கிரேடில் இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது, ஆப்ரேஷன் சொல்கிறாங்கன்னா புளியாக்கீரை மற்றும் பனங்கற்கண்டு பயன்படுத்திங்கன்னா அளவு வந்து கம்மியாகும், அன்றாட உபத்திரவம் கம்மியாகும். இது இதுக்கு தான் இந்த ஹோம் ரெமடிஸ். இந்த நான் சொன்ன ஒரு சில ஹோம் ரெமடி நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் பண்ணலாம். எள் வெண்ணெய் இருக்குன்னா அதை பண்ணுங்கள். அத்திமரம் எனக்கு இருக்குது வீட்டு பக்கத்துலனா அத்திமர பட்டை பயன்படுத்துங்க. இல்லை எங்கள் வீட்டில் புளியாக்கீரை இருக்குன்னா புளியாக்கீரை பயன்படுத்துங்க. இல்லைனா இதில் ஒன்று ஒன்றும் எல்லாமே எனக்கு கிடைக்கும், அவைலபிள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. அதில் கிடைக்கக்கூடிய பலன் பதினாலு நாட்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு ஒரு வாரம் இடைவெளி விட்டு வே அடுத்த ரெமெடி நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த மூலிகைகள் பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த பக்க விளைவுகளோ எதுவும் இல்லை. ஏன்னா குறைந்த அளவில் நம்ம பயன்படுத்துகிறோம், சரியான முறையில் தான் பயன்படுத்துகிறோங்கிறதுனால நீங்கள் ஹோம் ரெமடியாக நீங்கள் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். கடைசியாக மழை இறுக்கம் இருக்குது, மழை கட்டு இருக்குது, நான் என்ன தண்ணி குடித்தாலும் பழம்லாம் சாப்பிட்டாலுமே மழை வந்து கல் மாதிரி வந்து ஆசனவாய் கிழிச்சிட்டு வருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஹோம் ரெமெடி சொல்கிறேன். நல்ல கனிந்த வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பாலில் போட்டு வேக வைக்கணும். நல்லா வெந்து நல்ல பழம் ஒன்று ரெண்டு அப்படியே பிரிஞ்சிடும். பிரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து நல்லா அப்படியே கடைஞ்சி அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். வாழை வேக பாலில் வேக வைத்த வாழைப்பழம் குறிப்பாக இரவு படுக்கும் முன் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இரவு படுக்கும் முன் எடுக்கலாம், காலை வெறும் வயிற்றுலையும் எடுக்கலாம். இந்த பாலில் வேக வைத்த வாழைப்பழம் எதுக்காக அப்படின்னா மலம் வந்து இறுகி கல் மாதிரி இல்லாமல் மலம் இலகுவாக்கிறதுக்காக பயன்படுது. எனவே இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஹோம் ரெமெடி நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது ஆப்டாக இருக்குது, அப்ளிகபிளாக இருக்குது, உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ப நீங்களே சூஸ் பண்ணி இதை பயன்படுத்திட்டு வாங்க. இந்த வெப்ப காலங்களில் தான் நிறைய பேர் hemorrhoids ஆப்ரேஷன் போய் பண்ணுவாங்க. அறுவை சிகிச்சை எந்த மருந்துக்கும் எனக்கு கேட்கலன்னு சொல்லி அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்களாலே நூறு பேருக்கு மலம் மூலம் இருக்குது அப்படின்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீத ஆட்களுக்கு இந்த மாதிரி ஹோம் ரெமெடி பயன்படுத்துறது, உணவு முறை மாற்றம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறதுனாலேயே நீங்கள் மூலவியாதியிலேருந்து பெருமளவு விடுதலை அடையலாம். அதுக்கு மிஞ்சி இருக்குது, ரொம்ப சிவியராக எனக்கு ஏற்கனவே ஆயிடுச்சுன்றவங்க மட்டும் எல்லாம் பயன்படுத்தி பலன் கிடைக்காத அந்த நபர்கள் மட்டும் உங்கள் டாக்டர் பார்த்து நீங்கள் அறுவை சிகிச்சையோ அல்லது மற்ற சிகிச்சைகளோ எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தவறாமல் நீங்கள் இதை உங்களுக்கு இந்த ஹோம் ரெமெடி பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்களும் பழைய வீடியோக்களும் உங்களுடைய டைம்லைனில் காட்டும். உங்கள் நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் உங்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, சேனல் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு முக்கியமான பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.